அக்டோபர் 13 1972 மான்டிவிடியோ உருகுவேல இருக்கிற ஒரு ரக்பி டீம் சாண்டிகோ சைலில் நடக்க போகிற ஒரு ரக்பி மேட்சுக்காக உருகுவேயின் ஃப்ளைட் 571ல 19 பிளேயர்ஸ், அவங்க family members and supporter 5 crew மெம்பர்ஸ்னு மொத்தம் 45 பேரோட சாண்டிகோ சைலுக்கு கிளம்புது. இந்த ஃப்ளைட் கொஞ்சம் வீக்கான ஃப்ளைட் தான். ஆனால் இதை ஓட்டுற பைலட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர் அண்ட் கோ பைலட் ட்ரைனிங்கில் தான் இருக்கார். அன்னைக்கு வெதர் கண்டிஷனும் ரொம்பவே மோசமாக தான் இருந்தது. மேகமூட்டம் அதிகமாக இருந்ததுனால பைலட் குத்து மதிப்பாக தான் ஃப்ளைட்டை ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. கூட இருக்கிற கோ பைலட் ரேடியோ நேவிகேஷனை ஒழுங்காக பார்க்காம நம்ம சைல்கிட்ட வந்துட்டோம்னு நினச்சி லேண்ட் பண்ண ஏர்போர்ட்டில் பெர்மிஷன் கேட்குறாரு. ஆனால் இவங்க இன்னும் 60லேருந்து 70 கிலோமீட்டர் வரைக்கும் போகணும். மேகமூட்டத்தில் பெருசாக எதுவும் தெரியாதனால கோ பைலட் சொன்னதை வச்சு பைலட் லேண்ட் பண்ண ரெடி ஆகுறாரு. இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போகும்போது தான் அவங்க முன்னாடி ஒரு பெரிய மலை இருக்கிறத பார்க்குறாங்க. அதிலிருந்து தப்பிக்க எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் முடியாமல் போயிடுது. அந்த மலையில் ஃப்ளைட் மோதி ஃப்ளைட்டோட பின்பாதி உடஞ்சி பின்னாடி இருந்த 5 பேர் அப்போவே இறந்துடுறாங்க. அந்த ஃப்ளைட் கீழே விழுந்து ஒரு இடத்துல லேண்டும் ஆகுது. அதில் பைலட்டோட சேர்த்து இன்னும் கொஞ்சம் பேர் இறந்துடுறாங்க. 45 பேரில் 33 பேர் தான் இப்போதைக்கு உயிரோட இருக்காங்க. அதுலேயும் கொஞ்சம் பேருக்கு பயங்கரமாக அடியும் பட்டிருக்கு. ஃப்ளைட்டில் இருந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் பேரை காப்பாற்றுறாங்க. இவங்க விழுந்த இடத்துல சுற்றியும் பனியை தவிர வேற எதுவுமே இல்லை. அந்த ரக்பி டீமோட கேப்டன் நம்மளை தேடி கண்டிப்பாக ரெஸ்கியூ டீம் வரும், அவங்க நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க, ஸோ யாரும் பயப்படாதீங்கன்னு சொல்கிறாரு. அவங்க வர வரைக்கும் அவங்க கிட்ட சாப்பிட என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்குறாங்க. கொஞ்சம் சாக்லேட், சில பாட்டில் ஒயின்ஸ், பாதாம்னு கொஞ்சம் பொருட்கள் இருந்திருக்கு. முதல் நாள் ராத்திரி ரொம்ப அடிபட்டு இருந்த கோ பைலட்டோட சேர்த்து ஒரு 5 பேர் இறந்துடுறாங்க. அங்கே -30 டிகிரி வரைக்கும் குளிர் அடிக்கும் அப்படிங்கிறதால அந்த ஃப்ளைட்டை விட்டு வெளியே வந்தால் உறைஞ்சே செத்துருவாங்க. அதனால அந்த ஃப்ளைட்டோட சீட் கவர் எல்லாம் போர்வையாக மாற்றி அங்கே இருக்கிற மெட்டலை யூஸ் பண்ணி பனியை உருக்கி தண்ணியை குடிச்சிட்டு ரெஸ்கியூ டீம் வந்து சேவ் பண்ணிக்குவாங்கன்னு இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நாட்களும் அப்படியே ஓடுது. இந்த ஃப்ளைட்டை காணுங்கிறதால ரெஸ்கியூ டீமும் எல்லா பிளேஸ்லையும் சுற்றி சுற்றி தேடுறாங்க. இந்த ஃப்ளைட்டும் ஒயிட் கலரில் இருக்கிறதுனால சுத்தமாக கண்டுபிடிக்க முடியாமலே போயிடுது. கிட்டத்தட்ட 8 நாள் தேடியும் கண்டுபிடிக்க முடியாதனால இவங்க எல்லாருமே இறந்துருப்பாங்கன்னு தேடுதல் பணியை விட்டுடுறாங்க. இங்கே பனியை தவிர சாப்பிட எதுவுமே இல்லாதனால இறந்தவங்களோட உடலை சாப்பிடலாம்னு முடிவெடுக்கிறாங்க. இது மூலமாக கொஞ்ச நாள் உயிர் பிழைக்கலாம்னு இந்த ஒரு முடிவை எடுக்கிறாங்க. ஆனால் சில பேர் மனுஷங்களை எல்லாம் சாப்பிட மாட்டோம்னு கொஞ்ச நாள் இருக்காங்க. அப்புறம் இப்படியே போனால் நாமளும் செத்துருவோம்னு நினச்சி அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே நாட்களும் போயிட்டுருக்கு. இந்த ஆக்சிடென்ட் ஆகி 17வது நாள் அக்டோபர் 29 பயங்கரமாக பனி சரிவு ஏற்படுது. அதில் கொஞ்சம் பேர் இறந்து போக மொத்தம் 19 பேர் தான் இருக்காங்க. அதில் ஒரு 3 பேர் மட்டும் ஃப்ளைட்டோட பின்பகுதியை தேடி போகிறாங்க. அதில் இருக்கிற பேட்டரி எடுத்துகிட்டு வந்து ஃப்ளைட்டில் இருக்கிற ரேடியோ வழியாக ஹெல்ப் கேட்கலாம்னு பார்க்குறாங்க. அந்த பேட்டரி அதிகமான வெயிட்டாக இருந்ததுனால ஃப்ளைட்டுக்கு வந்து அங்கே இருக்கிற ரேடியோ சிஸ்டத்தை எடுத்துகிட்டு வந்து ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த ரேடியோவை இவங்களால சரி பண்ண முடியலை. நாட்கள் போக போக அங்கே இருக்கிற மனுஷங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து போகிறாங்க. இந்த ஆக்சிடெண்ட் ஆகி கிட்டத்தட்ட 62 நாட்கள் கழிஞ்சு அங்கே இருக்கிற 3 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஃபுட் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஏதாவது ஹெல்ப் கிடைக்குமான்னு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இருக்கிற மலையை எப்படியோ கஷ்டப்பட்டு 3 நாளில் ஏறுறாங்க.
ஏறி பார்த்தா இன்னும் சுற்றி மலையும் பனியுமாக தான் இருக்குது. அதை தவிர வேறு எதுவுமே அவங்க கண்ணுக்கு தெரியலை. அந்த 3 பேரில் ஒருத்தர் மட்டும் ஃப்ளைட் கிராஷ் ஆன பிளேஸுக்கே திரும்ப வந்துடுறாரு. இப்போ இந்த 2 பேர் மட்டும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட 8 நாள் நடந்ததுக்கப்புறம் பனியை மட்டும் பார்த்த இவங்க கண்ணுக்கு ஒரு ஆறு தெரியுது. ஆற்றுக்கு அந்த பக்கம் ஒருத்தரை பார்க்குறாங்க. இவங்க நடந்த எல்லா விஷயத்தையும் ஒரு பேப்பரில் எழுதி அந்த பக்கம் தூக்கி போடுறாங்க. அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் மூலமாக அவங்க எல்லாரையும் சேவ் பண்ணுறாங்க. ஃப்ளைட் கிராஷ் ஆகி 72 நாள் கடும் போராட்டத்துக்கு அப்புறம் 45 பேரில் வெறும் 16 பேர் மட்டுமே உயிர் பிழைக்கிறாங்க.